மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சின்னமாங்குளம் அழகு திருமலை ஆனந்தி கண்ணாவுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகிறார் 18ஆம் மணி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வடுகப்பட்டி ரித்தின் சிவா கிருங்காகோடி திரு அஜித்தோட மாடு இரண்டாவதாக. ஓட்டி வருகிறார் 18ஆம் குடி கருப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் சூரக்கூட்ட திவாகா. ஓட்டி வருகிறார் தெய்வேந்திரா. அண்ணே, ரெண்டாவது மாட்டுக்கு வர பின்னாடி வர பைக்ல நிப்பாட்டி தயவு செய்து. மூணாவது மாடு வந்துருச்சு. மாடு மாட்டை பார்த்தாதே முடிக்கும். தயவு செய்து டூ வீலர் எல்லாம் ஓரம் நிப்பாட்டுங்க.
லைட்டாக ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள், 2 வண்டிகள் தனியாக. பின்னாடி நிப்பாட்டு. ரெண்டாவது மாட்டுக்கு வர பின்னாடி நிப்பாட்டி சொல்லுங்க. மூணாவது மாடு கிட்ட வந்துருச்சு பாருங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் உள்ள சின்னமாங்குளத்துக்கு சேர்ந்த அழகியா திருமலை ஆனந்தி கண்ணாவுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகிறாறு 18ஆம் மணி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வடுகப்பட்டி முத்து சிவா அஜித்தோட மாடு இரண்டாவதாக.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
ஓட்டி வந்தாறு 18ஆம் கருப்பேன்.
அண்ணே அண்ணே, நம்ம டூ வீலர் வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. இந்த கமிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, முன்னாடி வாங்க.
அப்படியே நிப்பாட்டிருங்க, பின்னாடி போவோம்.
தயவு செஞ்சு வந்துருங்க. அண்ணே, வண்டி ஓட மணி முன்னாடி மாறி போறியா?